Welcome back to M P cars. இன்றைக்கி பார்த்தோம்னா நம்ம ஒரு ஆறு வண்டி பார்க்க போகிறோங்க. அது என்னென்ன வண்டின்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோ, அடுத்து பார்த்தீங்கன்னா தவேரா, அடுத்து பார்த்தீங்கன்னா மகேந்திரா எக்ஸ்யூவி ஃபைவ் ஹண்ட்ரட், அடுத்து பார்த்தீங்கன்னா ஈகோ, அடுத்து பார்த்தீங்கன்னா swiftdzire, கடைசியாக பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோ. வாங்க இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக வரும். ஃபஸ்ட்டு வண்டி பார்த்தீங்கன்னா மகேந்திரா பொலிரோங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா ஃபேன்சி நம்பருங்க, ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணு. இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல சீட் கவர் போட்டு நல்ல குவாலிட்டியாக நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும், நல்ல ஒரு ஆடியோ சிஸ்டம் போட்டு நல்ல பேஸோடு போட்டு நல்லா வச்சுருக்காங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தேழு மார்ச் வரை இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் இருக்குங்க. டயர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. இதுக்கு நம்ம கேட்குற விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஆறு லட்ச ரூபா தாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா தவேரா தாங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, டீசல் வண்டிங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. நல்ல ஒரு சீட் கவர்லாம் போட்டு கீழே ஃப்ளோர் மேட்லாம் போட்டு நல்லா நீட்டாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லைங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு, டீசல் வண்டிங்க, ஃபுல் ஆப்ஷன் வண்டிங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு நம்ம கேட்குற விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவாங்க. ஒரு நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தில் முடிச்சுக்கலாம். அடுத்து பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா Maruti யில் ஈகோ தாங்க, ஏசி வண்டிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரே ஓனருங்க, பெட்ரோல் வண்டிங்க. சீட் கவர்லாம் நல்லா குட் கண்டிஷனில் இருக்குங்க. ஃப்ளோர் மேட் வந்துருங்க. இது ஃபியூச்சர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், ரியர் பம்பர் வந்துடும், ஃபுட் ஸ்டெப் வந்துடும், கெரியர் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும், பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. ரியர் பார்க்கிங் சென்சார் வந்துடுங்க. நல்ல பிராண்டடான மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. ரன்னிங் கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றம்பது கிலோமீட்டர் தாங்க ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிங்கிள் ஓனர் கண்டிஷனு, பெட்ரோல் வண்டிங்க, செவன் சீட்ரு. இதுக்கு நம்ம கேட்குற விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபதாயிரரூவாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா Mahindra X U V five hundred W six வேரியண்ட்டுங்க. Model பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, டீசல் வண்டிங்க, மேனுவல் டிரான்ஸ்மிஷனுங்க, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கோயம்புத்தூர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குங்க. ஏசி வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும், நாலுமே பவர் விண்டோ வந்துருங்க, ரிமோட் லாக்கிங் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும், அலாய்வீல் வந்துடும். நாலு டயருமே ஒரு எழுபது பர்சன்டேஜ் நல்லா இருக்குங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. இன்சூரன்ஸு ஏழாவது மாதம் வரையும் இருக்குங்க. ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. இதுக்கு நம்ம கேட்குற விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி swiftdzire. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனருங்க, டீசல் வண்டிங்க. இதுவுமே சீட் கவர்லாம் நல்ல குவாலிட்டியாக போட்டு நல்லா மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஆடியோ சிஸ்டம் வந்துடும், ரெண்டு ஏர் பேக் வந்துடும். வண்டி நல்லா நீட்டாக தெளிவாக இருக்குங்க. ரன்னிங் கிலோமீட்டர் எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. நாலு டயருமே ஒரு எண்பது பர்சன்டேஜ் இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிளுங்க. இதுக்கு நம்ம கேட்குற விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரரூவாங்க.
நேரில் வாங்க, அனுசரித்து எடுத்துக்கலாங்க. கடைசியாக பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்கார்பியோங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எட்டு, நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. விஎல்எக்ஸ்எல் மாடலுங்க. அடிபார் ரீப்ளேஸ்மெண்ட் இல்லாத வண்டிங்க. ஒரு சின்னதாக ரைட் சைடில் மட்டும் சின்ன போஸ்ட்டு, சின்ன சில்லற வேலை மட்டும் இருக்குங்க. நாலு டயருமே புது டயர் போட்டிருக்காங்க. இதுக்கு கேட்குற விலை எவ்வளோ பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சம் தாங்க. விருப்பம் இருக்கவங்க கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. அடுத்து பார்க்க போகிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜென்னு தாங்க. புதுசாக லேடிஸோ இல்லை புதுசாக வண்டி ஓட்டி பழகுறவங்களுக்கோ ஓட்டி பழகுறதுக்கு அருமையான வண்டிங்க. இது மாடல் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டுங்க. எல்பிஜி ஒன்லிங்க. நல்ல ஒரு ரன்னிங் கண்டிஷனில் இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லைங்க. இது விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தாயிரம் தாங்க. ஓட்டி பழகுறதுக்கு அருமையான காரு. விருப்பம் இருக்கவங்க கேட்டு வாங்க. இது போன்ற வாகனங்களை நீங்களே நேரடியாகவோ வாங்கவோ விற்கவோ நினைத்தால் உடனடியாக எம்பி கார்ஸை தொடர்பு கொள்ளுங்கள்.